Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சத்து மாவு இருக்குது. இந்த பால்வாடியில் தருவாங்க சத்து மாவு, ஃப்ரீயாக தான் தருவாங்க. அந்த சத்து மாவு வந்து பேக்கெட் வந்து நான் ஓப்பன் பண்ணி இன்றைக்கி அடை தோசை மாதிரி சுட போகிறேன். நல்லாயிருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும் இது. அதில் அடை தோசை மாதிரி சுட்டு சும்மாவே சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப, இப்போ கஞ்சிலாம் கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப பிடிக்காது இல்லையா? இந்த மாதிரி தோசையோ சப்பாத்தியோ அந்த மாதிரி போட்டு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி செய்கிறதா இருந்தால் நம்ம கோதுமை மாவு கொஞ்சமும் இது கொஞ்சமும் கலந்து போட்டு செஞ்சுக்கலாம். ஆனால் வந்து இது தோசை மாதிரி சுட்டிங்கன்னா நல்லா வந்து கரைச்சி அப்படியே தோசை மாதிரி திக்காக கரைச்சி நம்ம அடை தோசை மாதிரி சுட்டுக்கலாம். இப்போ இது எப்படி வந்து ஒன்றுமே இல்லை, வெறும் தண்ணி ஊற்றி கரைச்சி சுட வேண்டியது தான். உப்பு சர்க்கரை எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு 4 தோசை வர அளவுக்கு மாவு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ஒரு விஸ்கோ இல்லை கரண்டியோ வச்சு தண்ணி ஊற்றி வந்து இதை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ டைரெக்டாக நம்ம நார்மல் வாட்டர் தான், பச்சை தண்ணி தான் நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து திக்காக கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு நல்லா நம்ம கரைச்சிட்டோம். கட்டி இல்லாமல் நல்லா சுத்தமாக வந்து கரைச்சாச்சு. இப்போ தோசை எப்படி ஊற்றலான்னு பார்த்துடலாம். இப்போ தோசை தவா நல்லா காஞ்சிருந்தது. இப்போ வந்து நம்ம தோசை தவாவில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் திக் பேட்டராக எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இது அடை வந்து நல்லா கிடைக்கும் நமக்கு. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் அந்த அடை தோசை வந்து நமக்கு உடஞ்சி உடஞ்சி தான் கிடைக்கும், அதை பிஞ்சு போகும். அதனால் நம்ம திக் பேட்டராக எடுத்து இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமும் ஸ்லோலியும் மாற்றி மாற்றி வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம குக்கிங் ஆயில் எந்த ஆயிலோ அந்த ஆயில், இல்லை நெய் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை கொஞ்சம் செவுக்கட்டும். கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வைப்போம். அப்போ தான் திக்காக இருக்குல்ல, கொஞ்சம் செவந்து கிடைக்கும் நமக்கு. இப்போ கொஞ்சம் செவந்துருக்கும், இதை திருப்பி போட்டுக்கலாம். நமக்கு சூப்பரான பேன் கேக் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாவில் வந்து கொழுக்கட்டை கூட செய்யலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் இனிமேல் வர வீடியோஸில் நான் இது ஒன்று ஒன்றா வந்து எப்படி போடுறதுன்றதையும் நான் போடுறேன். இப்போ வந்து இந்த அடை தோசை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு செய்யும்போது நெய் ஊற்றி செஞ்சு கொடுங்க. இப்போ நம்மளுடைய சத்து மாவு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த சத்து மாவு தான் நமக்கு வேணுன்றது கிடையாது. நமக்கு வந்து ஸ்லோவில் வச்சு அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். நமக்கு கடையில் விற்கிற நம்ம சத்து மாவாக இருந்தாலும் சரி, இன்னொன்று வந்து நம்ம அரைக்கிற சத்து மாவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் வந்து அதில் வந்து சுகர் இருக்காது. இதில் வெல்லம் போட்டிருப்பாங்க, அதில் வெல்லம் இருக்காது. அதனால் வந்து நீங்கள் ஒயிட் சுகர் வேணாலும் இல்லை நாட்டு சர்க்கரை வேணாலும் வெல்லம் வேணாலும் நீங்கள் கரைச்சி இந்த மாவோட சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைக்கிற சத்து மாவாக இருந்தால் அது மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒயிட் சுகர் சேர்த்திங்கன்னா சும்மா டேஸ்ட்டுக்கு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். ஆனால் ஹெல்த்தியான டிஷ்ஷுன்னும் போது நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தேங்காய் இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக வேணும்னா தேங்காய் திருவி போட்டுக்கலாம், ஏலக்காய் போட்டுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம் இதெல்லாம் நுணுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சுட்டு கொடுத்தா கூட இன்னும் ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இதேமாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்மளோட அடை தோசை ரெடி ஆகிட்டே இருக்குது. இது டயட் ஃபுட்டில் இதையும் ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பரான நம்மளோட அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.